பெரிய இவர் அவரு. அவர் வந்தால் தான் வேலை செய்யணுமா? என்னை விட பின்னால் வேலை கற்றுக்கின்னு எனக்கே வேலை கட்டுறாரு அவரு. வட்ட இன்னைக்கு பார்த்துக்கிறேன்.
எப்பா, ஊரை விட்டு ஊர் வந்தது ரொம்ப தப்பா போச்சு. என்ன பண்றதுனே தெரில. மாமன் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணுன்றதுக்காக ஊரை விட்டு ஊர் வந்தா வேலை கிடைக்குன்னு பார்த்தேன்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
இங்க இதான் பஸ் ஸ்டாண்டுன்றாங்க.
9 மணிக்கு வான்னு சொன்னோம்னா கூட நாய் மாதிரி 8:30 மணிக்கெல்லாம் வந்து நிற்பான். இன்னைக்கு ஆளை காணுமா அவன்?
டேய் டேய், உன்னதான்டா. என்ன ஃபீலிங்கா?
ஏய், யாரை பாத்துக்கிற இந்த பக்கம்?
4 பொண்ணுங்க வருதுன்னு சொல்லிச்சா அந்த பொண்ணுங்களை பார்த்துக்கிறேன் நான்.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே வக்கில்லையா, அவனுக்கு 9 பொண்டாட்டி கேக்குதா.
வயசான காலத்துல உன் குறும்புக்கு அவ்வளவு இல்லை. என்ன டைம் அது? எப்போ வர நீ? நான் அந்த மூணுல எம்ம நேரம் நம்ம வெயிட் பண்ணிக்கிறா?
நீ அந்த மூலையில் வெயிட் பண்ணிக்கிற, நான் இந்த மூலையில் வெயிட் பண்ணிக்கிறேன். ஒரு நாள் முன்ன வந்துட்டேன், அது உனக்கு பிடிக்கல, போறாம உனக்கு.
மூஞ்ச பாரு நல்லா, இவரை பார்த்து போறாமியா? ஆமா மாரி மூஞ்ச வச்சுன்னு பேசுறான் பாரு. சீக்கிரம் வாடா, அந்த ஆள் மான் வரைய கத்துவான். என் பின்னாடியே வந்து கிடக்காத. இந்தா பஸ் ஸ்டாண்டாண்ட போய் நில்லு, நான் போய் டொக்கையிர் வாடகை எடுத்துன்னு வந்துடுறேன். என்ன பெரிய வேலைடா, சீக்கிரம் போ, வரேன்.
என்ன பஸ் இன்னும் வரவே இல்லை.
யாரா அவன் 200 கிலோ வெயிட்டில் நின்னுங்கிறான்? தம்பி கொஞ்சம் தள்ளி நில்லு.
ஏன் என் இடத்த விட்டு அந்த இடம்லாம் என்ன வாடகையா விட்டுருக்க?
நான் எப்பவுமே இந்த இடத்துல தான் நிற்பேன். இது மார்க்கெட்டு.
நிப்பன்னு உக்காந்துங்கிற, நில்லு முதல்ல ஏஞ்சி.
உக்காந்துக்கிறேண்ணா. ஏய் கொட்டாங்குச்சி மூஞ்சியா, நல்லா புத்து பாரு, நான் நின்னுதாங்கிறேன்.
யோ, நீ உக்காந்துக்கிறது எனக்கே தெரியா? எனக்கு என்ன கண்ணு கிண்ணு தெரியாதான்னு நினச்சிக்கினேன்.
ஏய், நான் நின்று தாண்டாங்கிறேன், உக்காந்தெல்லாம் இல்லைடா. கட்டையும் கூட இப்படி என்னை கலாய்ச்சது இல்லைடா.
ஏ பூர்ண பூத்த மூஞ்சியே, ஜா நைட்டுக்கு இருந்துன்னு என்னையே மிரட்டுறிய நீ. கக்கூஸ் போறது இருந்தா பைட் எத்துன்னு ஏரிக்கடை சைடு போக வேண்டியதானே? பஸ் ஸ்டாண்ட் வந்து ஏன் உயிரை வாங்குற?
ஏய், என்னையே கலாய்க்கிறியா நீ? இதோ பாரு, ஊர்ல போய் கேட்டு பாரு என்னை பத்தி. சின்ன பொண்ணுலேருந்து வயசான கை வரைக்கும் என்னை பார்த்தா பயப்படுவோம் தெரியுமா?
பாவி, அவ்வளோ பெரிய காமவெறி புடிச்சவனாடா நீ.
டேய், அது காம வெறி இல்லடா, காதல் வெறி.
அட பாவி, விட்டா குதிரை மாதிரி ஏன் மேலே ஏற்றுவ புழகுதே. எப்பா இதான் உன் இடம், இங்க நின்னுக்கோ, படுத்து தூங்கு, ஏன் சோறு போட்டு கூட துண்ணு. என்ன ஆள விட்றா சாமி, எவ்வளோ காமவெறி புடிச்சவனா இருப்பான் புழகுதே.
அப்ப தெரியுதா அந்த பேபியை பத்தி? நீ சொல்ற மாதிரி கெட்டவன் கிடையாது நானு, கேடு கெட்டவன். நான் ஒரு இடத்த பிடிக்கணும்னு நினச்சிக்கோ, நாய் மாதிரி நாக்க போட்டு நக்க கூட தயங்க மாட்டேன்டா.
நோய் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
நம்ம அவனை கலாய்க்கலாம்னு பார்த்தா அவனே அவனை கலாய்ச்சிக்கிறான். எப்பா நான் உன்னை பத்தி எதுவுமே சொல்லியப்பா, நீயா ஏதாவது பேசுறியே.
ஏய், உன்னை எங்க நிக்க சொன்னா எங்க நிக்கிறா? யாரா அவன் ஒரு மாதிரியா பாத்துக்கிறான் தினுசா.
இப்பதான் என்னை கலாய்க்கணும்னு நினச்சான், அவனை நான் கலாய்ச்சிட்டேன்.
பேபியா கொக்கா, பேபிலாம் கலாய்க்கவே முடியாது.
என்ன கலாய்க்கிறன்ற பேர்ல அவனை அவனே கலாய்ச்சிக்கினான். இதை வேற பெருமையா இன்னொருத்தங்கிட்ட சொல்றான் பாரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க நின்னு வச்சுக்கா, பைத்தியம் பூச்சி நம்ம எங்கன்னா போக வேண்டியதான். ஆட்டோ பூச்சி நம்ம நடந்தே போயிடலாம்ப்பா.
வந்த உடனே பயந்து ஓடினான் பத்தியா?
அது இருக்கட்டும், டொக்கு கயிறு எடுத்துன்னு வரேன்னு சொன்னீங்க, எங்க டொக்கு கயிறு?
இன்னைக்குன்னு பார்த்தா அவன் கடை மூட்டுங்கிறான். சரி வா அங்க போலாம்.
ஏன்பா பெயிண்ட் அடிக்கணும் காம்பவுண்டு, வரீங்களா?
காம்பவுண்டா? என்னடா அவன்? யோ, நாங்க கான்ட்ராக்டுக்காரியா, பெரிய பெரிய பில்டிங் தான் அடிப்போம். காம்பவுண்டெல்லாம் நாங்க தொட கூட மாட்டோம். சொல்லு பேபியே.
நம்மளை பத்தி தெரியல, என்ன பண்றது, வா போலாம்.
வந்து கேக்குறாரு போயா காம்பவுண்டுன்னு வந்துட்ட பாரு மூஞ்சி அவனி நல்லா.
நானா கேட்டேன் நானு உங்க வீட்டு இடத்த கேட்டனா இல்லை பணத்தை கேட்டனா?
நடிக்கிற 5 ரூபாய்க்கு கொடுக்கணும்.
இப்படி செலுத்துக்குன்னு போறீங்களாடா? வேலைக்கு தான்டா உங்களை கூப்பிட்டேன்.
ஏய், ஒரு மேஸ்திரி டப்பா எடுத்துன்னு வரேன், அப்படியே கை வீசின்னு வரேன், புடி வா.
ஆமாம் மேஸ்திரி, நீ மட்டும்தான் உன்னை மேஸ்திரின்னு சொல்லிக்கணும். நான் என்னைக்கானா உன்னை மேஸ்திரின்னு சொல்லிக்கிறேன். நான்
ஏமா மணி 10 ஏன் மாசம் மாசம் நிற்கிறீங்க?
என்ன பண்ண சொல்றீங்களே?
என்ன பண்ண சொல்றியா? மூஞ்ச பாரு எப்படி இது எனக்கு ரொம்ப மேனக ஊர்வசியா. நீங்கள் டான்ஸ் ஆடுங்க, அதை பார்த்து உட்காந்துக்கிறேன் நான்.
என்ன இப்ப சொல்லிட்டாலும் இப்படி எரிஞ்சு வர நீ?
ஏன் துட்டு ஏற்றி நான் கொடுக்க போகிறேன், எனக்கு தான் அந்த வைத்தியத்தில் தெரியும். போய் மண் ஏற்றுக்கு போங்கம்மா.
மண் ஏற்றணுமா? மண் முதல்ல எங்கள் வீட்டுக்காரங்கிட்ட சொல்லி லாரி ஏற்ற சொல்ல.
என்னம்மா குசு குசுன்னு பேசிக்கிறீங்க?
ஒன்னும் இல்லை ஓனாரு, போன வாரம் காசு கொடுத்தாக்கா வேலை செய்யறேன்னு சொல்றாங்க.
பேபி, இவர் தான் ஓனர். வணக்கம் சொல்லு. வணக்கம் ஓனர். வணக்கம் சொல்லு பேபி.
ரெண்டு கையில பக்கெட்டி குத்திக்கிறியா, எப்படி வணக்கம் சொல்றது?
ஏன் கீழே வச்சு சொல்ல மாட்டியா? ஏன்டா என் உயிரை எடுக்கிற? சார் புது பையன் அப்படிதான்.
பையனா? அவனுக்கே 10 பையன் இருப்பான் போல்து.
எத்தனை பையனா இருக்கட்டும், இவனே ஒரு திருட்டு பையன். சார் அதை விடுங்க, எந்த வீடு பெயிண்ட் அடிக்கணும், எப்போ அட்வான்ஸ் தர போறீங்க?
நேது அட்வான்ஸா? எங்களுக்கு 6 நாள் சம்பளம் கொடுக்க வைக்கிறான் அவன்.
இந்த பொம்பளைங்களுக்கு 6 நாள் சம்பளம் தரலையாம், நீ பெயிண்ட் வச்சோன்னா என்ன தருவான்?
இவன் ஒருத்தன் அவர் மூஞ்சில பாடுறா 30 பொருத்தும் அப்படி செதுக்கி வச்சுக்கிறாரு. அவர் காசு கொடுக்காம போடுவாரா?
10 பொருத்தம் தானே சொல்லுவாங்க, 30 பொருத்தம் சொல்ற, அது எங்கேருந்து பிடிச்சாந்த நீ?
உனக்கு 10 சொல்லலாம், அந்த உருவத்துக்கு 30 நான் 300 கூட சொல்லலாம்டா. அந்த அழகு பாடுறா, குழந்தை சிரிப்புடா அவருக்கு.
என்னை பற்றி நல்லா புரிஞ்சு வச்சுக்கிறியே. எங்கள் அம்மாவும் சின்ன வயசுல அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் கான்ட்ராக்டு கன்ஃபார்ம் உனக்கு தான்.
பாத்தியா, கான்ட்ராக்ட் நம்மளுக்கு தான் கன்ஃபார்மா. பேசுற விதத்துல பேசணும், உன்னை மாதிரி பிள்ளகா மாரி பேச மாட்டான் அந்த கட்டையன்.
வள வளன்னு பேசாத, எந்த வீடுன்னு கேளு.
ஆ கேட்குறேன். ஓனர் எந்த வீடு?
அட பூனை கண்ண மூஞ்சிய, இம்மா மாதிரி பில்டிங் கட்டி வச்சுக்கிதே, கண்ணு தெரியல உனக்கு.
இது பில்டிங்கியா?
அவன் ஏதோ 4 செவுத்தை வச்சு போட்டு அத்த பில்டிங்ன்றான், நீயும் போய் அவன்கிட்ட பொம்பிங்கிறியா?
நாங்க தான் முதல்லயே சொன்னோமே, நீங்க தான் கேட்கல.
என்னத்த சொன்னியோ? போன்ல சொல்லும் போது நல்லா சொன்னியா, இவ்வளோ பெரிய பில்டிங்கு 3 மாசம் வேலை வரும்னு சொன்னியே.
நீ சின்ன பையன், உனக்கு புரியாது. மேஸ்திரி கரெக்டா சொல்றாரு பாரு.
யாரு மேஸ்திரியே?
யோ, உன்னை நம்பி வந்தேன் பாரு, வருஷ பொறுப்பு வேற வருதியா. இதை நம்பி நான் வேற பெரிய பெரிய கோட்டெல்லாம் கட்டி வச்சிட்டேன். துணி எடுக்கிறதுலேருந்து பசங்களுக்கு கேக்கு வெட்டுற வரைக்கும். இவன் வேற டெய்லி என்கிட்ட ஒரு குவார்டர் கேட்பான். ஏ பேபி வாடா, அந்த மது சேவரு அடிச்சுட்டாச்சு, 2 நாளைக்கு பழப்ப ஓட்டுவோம், சீக்கிரம் வாடா.
மேஸ்திரி எங்களையும் வேலைக்கு கூப்பிடுமா மேஸ்திரி.
எது உங்களையுமா? ஏற்கனவே தண்டனை ஒன்று வச்சுக்கிறேன். வேலைக்கு போனாலும் சரி போவாட்டாலும் சரி அவனை டெய்லி 180 ரூபா குத்துடணும். நீ வேறம்மா, அதே ஒரு சின்ன செவுருன்னு நினைக்கிறேன். அந்த ஆள் கூட கூட சரியா கேட்கவே இல்லை.
மேஸ்திரி காலை உங்ககிட்ட தான் இருக்குது, என்ன கூப்பிடுமா மாட்டியா?
குளூர்ல இருந்தவனுக்கு ஜமக்காலம் கட்ட மாதிரி.
ஒரு கோடி சன்மோ ஒண்ணு சேர்ந்து வாழணும் மண் மேல.
ஒரு தலை எழுத்துதுங்களை பார்க்கணுன்ட்டு நம்ம.
கவலைப்படாத தங்கம், நீ இருக்கிற இடம் தான் எனக்கு கோயில். நீங்க இல்லாம நான் வேலையை செய்ய மாட்டேன். கட்டையன் என் பேச்ச நல்லா கேட்பான். ஏ கட்டையா, இந்த பார், இவங்க 3 பேர் வேலைக்கு வரலன்னா நானும் வர மாட்டேன்.
என்னது வேலைக்கு வர மாட்டியா? தலை எழுத்து, நீ யார் மூஞ்சில் தான் மூச்சுனே தெரில. எதனா செய் வா.
இவனுக்கு வேற முடியாதுன்னு போட்டானுங்க. வேலைக்கு ஆள் கேட்கலான்னு பார்த்தா எவனும் கிடைக்க மாட்றானு.
கட்ட இந்த பாரு, உன்னை நம்பி ஆளுங்கெல்லாம் கூட்டின்னு வந்துட்டேன். அப்புறமா கூலி கொடுக்கலன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான் உனக்கு. இந்த மாதிரி எனக்கு கூலி கொடுக்குறியோ இல்லையோ, என்னால் வருது பத்தியா, அதுக்கு கொடுக்கணும்.
ஏய், கும்பிட்ற தெய்வம் குறுக்க வந்த போல பாரு, அந்த காம்பவுண்ட் ஓனரு.
கட்டா கரெக்டாக சொன்னேன், கோயில் யானையும் நம்ம தெய்வம் தானே சொல்லுவோம்.
டேய் அவர் தான் இப்போ ஓனர். ஓனர் வணக்கம். ஓனர் எங்க போறீங்க? வணக்கம் ஓனர். வணக்கம்.
எது ஓனரா? காலில் காட்டுறது கை கை ஊத்திட்டு போனா இப்போ ஓனர்னு பம்பர என்ன விஷயம்?
ஓனர் இதுக்கெல்லாம் கோச்சிக்கலாமா? காலைல வேலை டென்ஷனு. ஆண்டனுடைய திருவிளையாடல் பாத்தீங்களா? 5 படம் சுத்தினாலும் 6வது படி கண்டிப்பா போகணும் போல உங்களை பார்க்க சொல்லிக்கலாம்.
கட்டியா, திருவிளையாடல் என்ன சிவாஜி கணேசன் படம் தானே?
ஏன்டா நீ வேற வாழ்க்கையே எங்க வண்ட வண்டியா போய் சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன். ஓனர் எந்த இடம் பெயிண்ட் அடிக்கணும்?
ஏன்பா எனக்கு பெயிண்ட் அடிக்கிற மூடு இல்லை, அங்கே வேற வேலை கொஞ்சம் குறையாக்குது, நான் போகிறேன்.
ஓனர் ஓனர் நில்லுங்க ஓனர்.
பேபி பேபி எங்களுக்கு வேலை இல்லையா பேபி? பேபி
ஏய் இங்க என்ன நடந்துங்குது? என்னடா ரொமான்ஸ் பண்ணிக்கிற?
சினுங்கிறா கட்டையா?
சின்னுங்கிறா சிகிடு மூஞ்சின்னு உன்னை வேலை மேல வச்சுக்கிறேன். ஓனர் நீங்க சொல்லுங்க ஓனர், எங்க பெயிண்ட் அடிக்கணும்?
டேய் அங்கே வேலை கொஞ்சம் இருக்குதுடா.
அந்த வேலை தான் நான் செய்யறேன். எந்த இடம் அடிக்கணும் சொல்லுங்க.
அதோ தெரியுதுல்ல வீடு, அங்கே.
ஆ ஓனர் நான் போய் அடிச்சு வரேன். எடு சப்பல் எடு பாப்பலாம். ஓனர் சொல்லிட்டாரு, வீடு காமிச்சிட்டாரு, வா.
டேய் டேய் நான் சொல்றத கேளுடா.
இருங்க ஓனர், அடிச்சு நான் காசு வாங்கிக்கிறேன்.
இருங்க ஓனர்.
டேய், சொல்ல சொல்லாத கேட்காத போறீங்க, எதனா பண்ணி தொல்லுங்க. நான் போய் டீயை சாப்பிட்டு வந்து வச்சுக்கிறேன்டா உங்களை. தலை வேற வெளிக்குது.
பேபி, இதான் இந்த நீட்டுங்கிற காம்பவுண்டு. இங்க பாரு, ஓனர் வரும்போது செவுரு அப்படியே பல பல பலன்னு கண்ணாடி மாரி இருக்கணும், சரியா? இந்தா இந்தா பிரஷ் பிடி, போங்க போங்க போங்க. இந்தா அடி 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 போ. நல்லா நல்லா. ஆ பாட்டிமா சூப்பர், அதுதான். ஆ அடி அடி அடி, வேகமாடி வேகமாடி. நீ ஏம்மா நின்று பார்க்குற? போய் அந்த தண்ணி மண்ணு குடிக்க போ. அங்கே போய் தண்ணி மண்ணு வாங்க போங்க.
நம்ம சொல்ல சொல்ல கேட்காத குடுக்குன்னு ஓடாந்தானுங்க, ஆளுங்களே காணாம தோக்குறானுங்க. டேய், யார் வீட்டு செவுத்து கூட பெயிண்ட் அடிக்கிறீங்க?
யோ ஓனர் வந்துட்டாரு, இருக்கியா? மதிய சாப்பாடு காசு வாங்கிட்டு வந்துடுறேன். ஓனர் வேலைலாம் எம்மா வேக வேகமாக நடக்குது பாரு.
டேய், நான் நல்லா சொல்லினுக்கிறேன், நீ நல்லா பேசினுக்கிற லூசே.
ஓனர் காம்பவுண்ட் எப்படி வேலை செய்கிறாங்க பாரு. மகளிர் அணிலாம் எப்படி வேலை வேகமாக நடக்குது பாரு. பேபி எல்லாத்தையும் பார்த்துக்கோ ஓனர். சாப்பாட்டுக்கு மட்டும் ஒரு 1000 ரூபா கொடுங்க, போய் வாங்கிட்டு வந்துடுறேன் மதிய சாப்பாட்டு.
எதுக்குடா இன்னொருத்த வீட்டு செவுத்துக்கு நான் கொடுக்கணும்?
இன்னொருத்தர் செவரா? என்ன ஓனர், காம்பவுண்டுக்கு நீங்க தானே சொன்னீங்க காம்பவுண்டுக்குதுன்னு.
காம்பவுண்ட் பக்கத்துல தான்டா என் இடங்குதுன்னா.
காம்பவுண்டே கட்டலையா? அப்ப யார் வீட்டு செவுத்துக்கு நாங்க அடிக்கிறோம்? ஹாய் நிப்பாட்டுங்க, இங்க வாங்க இங்க வாங்க, பெயிண்ட் அடிக்கிறதா பேபி எல்லாத்தையும் வாரிக்கணும். யோ உன் பேச்சை கேட்டு வேற மெட்டீரியல்லாம் வாங்கி வந்து அடிக்க சொல்லிட்டியா? பேபி வேலை செய்யலாம் 180 ரூபா கேட்பான், வேலை செஞ்சுட்டான் இன்னைக்கு 1300 ரூபா வாங்காம போக மாட்டாயா? அவன் வேற 3 பேர் எட்டாந்துக்கிறான், என்ன பார்த்து போட்டு குடியா.
யோ, நீ எவன் வீட்டு செவுத்துக்குன்னா பெயிண்ட் அடிப்ப, நான் அதுக்கெல்லாம் காசு கொடுத்துக்கின்னு இருக்கணுமா? என்னை பார்த்தா இழிச்ச வாங்கி மாதிரியே தெரியுதே, போயா.
சார் சார் கொஞ்ச நேரம் இருங்க சார், நான் சொல்றதை கேளுங்க சார்.
ஆ, நான் சொல்றதே நீ தெளிவாக கேட்கல, எதுவுமே கேட்கல, போ, அவ்வளோதான்.
சார்
என்ன இது ஒரே சத்தமாக்குது? ஏன் என்ன ஏன் வீட்டு எதிர கும்பை போட்டுங்கிறீங்க?
மேடம் கும்பல்லாம் இல்லை மேம், அவர் மாத்தி சொல்லிட்டாரு, உங்க வீட்டு காம்பவுண்டுக்கு பெயிண்ட் அடிச்சிட்டு மேடம்.
என்னது செவுத்துக்கு பெயிண்ட் அடிச்சியா? ஏன் வீட்டு செவுத்துக்கு என்ன கேட்காம அடிச்சுக்கிறியா? எப்ப அடிச்சியா? எதுக்கு அடிச்சியா?
யாரை கேட்டு அடிச்சனா? இவ பெரிய பஜாரி பேரிக்கிறாளே. ஐயோ பேபி வேற முறைக்கிறான், கட்டிங்க கொடுக்கலாம் இன்னைக்கு நம்ம காலை எடுத்துருவோம் பொழுது. மேடம் செவுத்துக்கு பெயிண்ட் அடிச்சிட்டேன் மேடம், ஆளும் கூலி எல்லாம் சேர்த்தா ஒரு 17,000 ஆகும், காசு கொடுத்துருங்க மேடம்.
என்னது பெயிண்ட்டுக்கு காசா? காம்பவுண்ட் அடிச்சோன்னு 5 வருஷமா வந்து வந்து போய் கிடக்குறான், 5 பைசா கொடுக்கல. இப்போ வந்து பெயிண்ட் அடிச்சு காசு கொடுன்னு கேக்குறேன்.
5 வருஷமா 5 பைசா கொடுக்கலையா? ஐயோ எல்லா பக்கமும் ரவுண்டு கட்டுறாங்களே.
கட்டையா?
இருறா இருறா மேடம், ஒரு 180 ரூபா கொடுங்க மேம், அதுக்கு மேலே எதுவும் தேவையில்ல.
என்னது 180 ரூபாயா? ஒரு பால் பாக்கெட் வாங்குறதுக்கே 30 ரூபா, நான் அப்புறம் கடன் சொல்லி தான் வாங்குவேன். எங்க வீட்டுக்கார போலீஸ் தான், இதை கூப்பிடுறேன். ஏங்க அது துப்பாக்கி எடுத்துன்னு வாங்க வெளியே.
போலீஸா? டேய் துப்பாக்கி எடுத்துன்னு வரான், வாடா ஓடிடலாம், ஓடு ஓடு. ஐயோ.